Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஆன்மீக பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். நாளை நாள் வியாழக்கிழமை பணவரவை அதிகரிக்க செய்யக்கூடிய ஜாதிக்காய் பரிகாரம் செய்யணும். ஜாதிக்காய்ங்கிறது சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள்னு நினைக்கிறோம். ஆனால் ஜாதிக்காய் பணவசியத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு பொருள். இதை வைத்து பரிகாரம் செய்தால் பணவரவு அதிகமாகுமான்னு கேட்டிங்கன்னா செய்து பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும். ஆக்சுவலி எந்த ஒரு காலத்திலும் பணம் என்பது அனைவருக்கும் தேவையான ஒன்றாக இருக்குது. அதனை சம்பாதிக்கத்தான் ஒவ்வொருவரும் படாத பாடுபட்டுருக்கிறோம். அவரவருடைய சக்திக்கேற்ப பணத்தை சம்பாதிக்கிறோம். அதை சேமிக்க வேண்டும் என்ற எண்ணமும் ஒவ்வொருவர் மனதிலும் இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் அது சாத்தியமா என்றால் இல்லை என்று தான் கூற வேண்டும். ஒரு சிலர் பணமே தங்குவதில்லை என்று வருத்தப்படுவோம். வரவுக்கு மீறி செலவுகள் சரியாக இருக்கும், இந்த மாதிரியும் வருத்தப்படுவோம். ஒரு சிலருக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் வந்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். பணம் சேர்ப்பதற்கான இந்த எளிய வழியை தான் நம்ம அனைவரும் தேடிக்கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் ஒன்றை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் இதை செய்கிறதுனால பணவசியம் உங்களுக்கு ஏற்படும். பணத்தை பற்றியே நிறைய பேசுகிறங்கிற மாதிரி நிறைய நீங்கள் யோசிக்கலாம். பணங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம என்னதான் நம்ம வாழ்க்கை நிச்சயமற்றதாக இருந்தாலும் நம்ம வாழக்கூடிய அந்த கடைசி நிமிஷம் வரையும் பணம் நமக்கு ரொம்ப முக்கியம். நம்மளுடைய செல்ஃபுக்காகவே ரொம்ப முக்கியம். அதனால் பணத்தை ஈர்க்கக்கூடிய இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக வந்து செய்யுங்க. நிறையா நம்ம சேனலில் இந்த மாதிரி தான் ஆன்மீக சம்மந்தப்பட்ட தாள்கள்லாம் வந்து ஷேர் பண்ணுறேன். அது ஏன்னா ஏதாவது ஒரு பரிகாரம் செய்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலாம்ல, அதனால தான் ஒவ்வொரு நாளுக்கும் சிறப்பு பரிகாரம்லாம் வந்து ஷேர் பண்ணிகிட்டே வரேன். சரி, பணத்தை ஈர்க்கக்கூடிய பரிகாரம் பார்க்கலாமா? வாங்க. நம்ம அன்றாட பயன்படுத்தக்கூடிய பல பொருட்களில் மருத்துவ குணமும் இருக்குது, அதே சமயம் பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தியும் இருக்குது. அவற்றில் ஒன்று நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய ஜாதிக்காய். காய்களில் சிறந்தது இந்த ஜாதிக்காய் என்று சொல்லப்படுது. ஜாதிக்காய் மிகவுமே சக்தி வாய்ந்தது. ஜாதிக்காய் பல வகையில் நமக்கு பயன் தரக்கூடியதாக இருக்குது. மருத்துவ குணங்கள் நிறைந்தது ஜாதிக்காய். இது முகப்பொலிவை அளிக்கக்கூடியது. அது மட்டுமின்றி இந்த ஜாதிக்காய்க்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தியும் இருக்குது. நமது முன்னோர்கள் அவங்களுடைய பணப்பெட்டியில் ஜாதிக்காய் வைத்திருப்பாங்க. ஜாதிக்காயை பயன்படுத்தி எப்படி செல்வத்தை ஈர்ப்பதுங்கிறது தானே நீங்கள் யோசிக்கிறீங்க. அதை தான் உங்களுக்கு பரிகாரமாக சொல்ல போகிறேன், வாங்க பார்ப்பீங்க. நாட்டு மருந்து கடைகளில் இந்த காய் கிடைக்கும். 3 ஜாதிக்காய்களை வாங்கி எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு மஞ்சள் துணியை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த 3 ஜாதிக்காயை அதில் போடுங்க. அதனோடு குன்று மணி அளவு தங்கத்தை போட்டு அதனோடு ஒரு மல்லிகை பூவையும் போடுங்க. பிறகு அதனை மூட்டையாக கட்டி பணப்பெட்டியில் வைத்து கொள்ளுங்க. நமது முன்னோர்கள் தங்கள் பணப்பெட்டியில் இந்த ஜாதிக்காய் காயை வைத்திருப்பதை நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் அந்த காலத்தில் இப்படிலாம் வைத்திருந்தாங்க.
இது இப்போ தெரியாதனால தான் நிறைய பேர் இதை பண்ணுறதில்ல. இனி தெரிஞ்சு பண்ணுங்க. இது ஆற்றல் மிக்கது. அதே சமயம் பணத்தை இருக்கக்கூடிய சக்தி இதற்கு இருக்குது. இது இருக்கக்கூடிய இடத்துல ஒரு நேர்மறை ஆற்றல் இருக்கும். எனவே இது உங்கள் பணப்பெட்டியில் இருந்தால் உங்களுக்கு பணம் சேரும். கண்டிப்பாக வந்து பணப்பெட்டியில் வைக்க பாருங்கள். அப்புறம் நீங்கள் தொழில் அல்லது வியாபாரம் செய்பவர்கள் என்றால் உங்கள் தொழில் இடத்துல கூட கல்லா பெட்டி இருக்குல்ல, அந்த பெட்டியில் 2 ஜாதிக்காய்களை போட்டு வைத்து கொள்ளுங்க. உங்கள் தொழில் பெருகும், வாடிக்கையாளர் எண்ணிக்கை உயர்ந்து உங்கள் பண வரவு அதிகரிக்கும். இது தொழில் அபிவிருத்தி மற்றும் பண அபிவிருத்தியை அளிக்கும் என்று கூட சொல்லப்படுது. ஸோ ஜாதிக்காய்க்கு இந்த அளவுக்கு சக்தி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜாதிக்காயில் தீபம் கூட ஏற்றலாம். அதுவும் ரொம்ப வீட்டுக்கு சிறப்பை தரும். ஜாதிக்காய் எண்ணெய்ங்கிறது கண்டிப்பாக கடைகளில் கிடைக்கும். நீங்கள் அதனை பயன்படுத்தி விளக்கேற்றி வழிபாடு செய்கிறதன் மூலம் பணத்தை ஈர்க்க முடியும். இந்த பரிகாரத்தை நீங்கள் வியாழன் அன்று செய்யணும். பிரதி வியாழன் அன்று நீங்கள் தொடர்ந்து செய்வதன் மூலம் உங்களுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் கெட்டும். ஒரு மண் அகல் விளக்கை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் சிறிதளவு நல்லெண்ணெய், சிறிது இழுப்பெண்ணெய் மற்றும் ஜாதிக்காய் எண்ணெய் மூன்றையும் கலந்து திரி போட்டு விளக்கேற்றுங்க. உங்கள் வீட்டில் வெளிச்சம் கீற்றோட அதிர்ஷ்ட கீற்றும் உண்டாகும். நேர்மறை ஆற்றல் பெருகும். அந்த ஆற்றல் மூலம் உங்கள் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் பெருகும். இதற்கு அதிக செலவும் இல்லை, அதிக கஷ்டப்பட வேண்டியது இல்லை. நம்பிக்கையோட இந்த பரிகாரங்கள் செய்வதன் மூலம் நீங்கள் பயன் அடையலாம். அதை தான் நான் சொல்ல வரேன். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த பரிகாரம் செய்ய மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நாளை வியாழக்கிழமை உங்களுக்கான ராசி பலனையும் பார்க்கலாமா? உங்களோட ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. மேச ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது ஒன்றுக்கு பல முறை சிந்தித்து செயல்படுங்க. நீண்ட தூர பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. வீண் செலவுகளை குறைத்து கொள்ளுங்க. யாரிடமும் வாக்குவாதம் செய்யக்கூடாது. முன் கோபம் கூடாது. ரிஷபராசிக்கு பொறுத்தவரை நட்பு ரீதியாக நிறைய நல்லது நடக்கும். உங்களுடைய குழப்பங்களை பிரச்சனைகளை தீர்த்து வைக்க 4 பேர் இருப்பாங்க. வேலையில் வியாபாரத்தில் நிதானத்தோடு நடந்து கொள்ளுங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருக்க வேண்டும். மிதுன ராசிக்கு புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். வெற்றி வாகை சூடக்கூடிய நாள். வேலையிலும் வியாபாரத்திலும் எதிர்பாராத நல்லது நடக்கும். அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீசும். வருமானம் சீராகும். கடன் சும குறையும். அடமானத்தில் வைத்த பொருட்களை மீட்பதற்குண்டான வழி கிடைக்கும். நெக்ஸ்ட்டு கடகராசி. உங்களுக்கு சின்ன பயம் அடிமனதில் உறுத்தி கொண்டே இருக்கும். எது நல்லது எது கெட்டது என்ற முடிவை எடுக்க முடியாமல் தடுமாற வாய்ப்பு இருக்குது. ஸோ இறை வழிபாடு செய்யுங்க. மனதை அலைப்பாய விடாதீங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். வேலையிலையும் வியாபாரத்திலும் முன்னேற நேரத்தை வீணடிக்கக்கூடியது மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது வியாபாரத்திலும் முன்னேற நேரத்தை வீணடிக்கக்கூடாதுங்கிற மாதிரி யோசித்து செயல்படுங்க.
சிம்ம ராசிக்கு நாளை நாள் நிதானம் தேவை, பொறுமை தேவை, முன்கோபம் கூடாது. யாரிடமும் சண்டைக்கு போகக்கூடாது. உங்களை தேடி வீண் வம்பு வந்தால் கூட அதிலிருந்து ஒதுங்கி தான் நிற்க வேண்டும். தேவையற்ற பகையால் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் தேவை. பிள்ளைகளோடு வாக்குவாதம் செய்யக்கூடாது, விட்டு கொடுத்து செல்லணும். கன்னிராசிக்கு நாளை நாள் பொறுத்த வரைக்கும் அமைதியான நாளாக இருக்கும். உங்களுடைய வேலையெல்லாம் நேரத்திற்கு சரியாக நடக்கும். நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ளலாம். வியாபாரத்திலிருந்து வந்த இடர்பாடுகள் நீங்கும், லாபம் அதிகரிக்கும். பார்ட்னரோடு புதிய ஒப்பந்தம் போடுவதாக இருந்தாலும் முயற்சிகள் மேற்கொள்ளலாம், நல்லது நடக்கும். துலாம் ராசிக்கு நாளை நாள் மனது தெளிவாக இருக்கும். குழப்பமான பிரச்சனைகளுக்கு கூட இறுதியான தீர்வு கிடைக்கும். குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும், சந்தோஷம் அதிகரிக்கும். வேலையிலே வியாபாரத்திலும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கவனம் தேவை. அப்புறம் விருச்சிக ராசிக்கு நாளை நாள் கொஞ்சம் சிக்கலில் சிக்கிக்கொள்ள வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருக்க வேண்டும். மூன்றாவது நபரோடு பேசும்போது வார்த்தைகளில் கவனம் தேவை. மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்லுங்க. இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்துக் கொள்வது நல்லது. வியாபாரத்தில் யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். இறை வழிபாடு செய்யுங்க. மன அமைதி கட்டாயம் தேவை. தனுசு ராசியை பொறுத்தவரை நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவிலிருந்து தடுமாறக்கூடாது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருக்கணும். தேவையில்லாமல் பிரச்சனைக்கு வருபவர்களை ஒரு கை பார்த்து விடுங்க. திறமை வெளிப்படுத்துங்க. திறமையோடு தைரியம் வெளிப்படுங்க. புதிய அனுபவம் கிடைக்கும். அப்புறம் மகர ராசி பொறுத்த வரைக்கும் பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். யாரிடமும் எல்லாமே கெட்ட பெயர் வாங்கினீர்களோ அவங்கக்கிட்ட எல்லாம் நல்ல பெயர் வாங்கிடுவீங்க. குறிப்பாக இளைஞர்களுக்கு துடிப்பான நாளாக இருக்கும். புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அப்புறம் கும்பராசி. கும்பராசிக்கு நாளை நாள் நிதானத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். அவசரக்கூடாது. பெரியவர்கள் பேச்சை கேட்க வேண்டும். பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் தேவை. வேலையில் வியாபாரத்தில் நிதானம் தேவை. அவசரப்பட்டு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எதிர்காலத்தில் பிரச்சனை உண்டு பண்ணும், ஜாக்கிரதை. அப்புறம் மீனம் ராசி. மீன ராசிக்கு நாளை நாள் சுறுசுறுப்பான நாளாக இருக்கும். வேலையில் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். உடல் உபதைகள் நீங்கும். வருமானம் சீராகும். சுப செலவு ஏற்படும். கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். நீண்ட நாள் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பீங்க. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு நாளை நாள் இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்கும் நாளைய வியாழக்கிழமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளைய வியாழக்கிழமை அவங்கவுங்க ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டும், என்ன மாதிரியான பரிகாரம் செய்தால் பண வரவு நமக்கு அதிகரிக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பரிகாரம் செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க, நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக ஜோதிட தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதே போல் வியாழக்கிழமை பணம் வந்து கொடுத்துட்டு திரும்ப பெற முடியாமல் கஷ்டப்படுறவங்களுக்கும் ஒரு பரிகாரம் போட்டிருக்கேன். அந்த பரிகாரம் வேணும்னாலும் நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோவோட லிங்க்கை இந்த வீடியோவில் கொடுக்குறோங்கிறவங்க நான் வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதுவும் ரொம்ப ஈஸியான பரிகாரம். அதை செய்தால் பணம் நீங்கள் கொடுத்துருந்தா திரும்ப பெற முடியும். ஸோ அதுக்கான பரிகாரமும் இருக்குது, பாருங்கள். நன்றி, வணக்கம்.